Hi, welcome to my channel Rosey Tamil Shorts. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, முன்பக்கம் வந்து டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்களா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மெத்தடில் வந்துட்டு நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். முன்பக்கம் எதுவும் அமுங்கின மாதிரியே எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து நான் வந்து உட்காரும் ப்ளவுஸ் வந்து போட்டிங்கன்னா. வாங்க அது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
நான் வந்துட்டு லைனிங் துணி வச்சு சுற்றி தையல் அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு டாட் வந்து எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் புதுசாக இப்போ தான் ப்ளவுஸ் கற்றுக்க கற்றுக்குறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த ஷோல்டர் பக்கமாக இருக்குல்ல, இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. ப்ளவுஸோட டாட் வந்துட்டு சென்டர் டாட் வந்து நம்ம கரெக்டாக வந்து பிடிச்சிக்கிட்டோம்னா ப்ளவுஸ் வந்து நம்ம போட்டோம்னா கரெக்டாக வந்து உக்காரும். ஷோல்டர்கிட்ட ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இப்போ டேப்பை வச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு நம்ம வந்துட்டு டாட் வந்து பிடிப்போம்ல, அந்த ஒரு இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஹைட்டு வந்துட்டு மூணு இன்ச்சு அளவுக்கு வைக்கிறேன். இது வந்துட்டு ஹைட்டு வந்துட்டு மாறும். ரெண்டரை இன்ச்சு வரும், ரெண்டு இன்ச்சு வரும், மூன்று மூன்றரை கூட மூன்றரை இன்ச்சு கூட வரும். நான் வந்துட்டு மூணு இன்ச்சு தான் வைக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரியே வந்துட்டு நம்ம உட்பக்கம் வந்துட்டு அதே மாதிரி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நீளம் வந்துட்டு ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு லைன் மாதிரி போட்டு தையல் போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தைக்கக்குள்ளே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கப் ஷேப்பு உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உக்காரும். இப்போ வந்துட்டு ரெண்டு டாட்டும் நம்ம வந்துட்டு பிடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம அந்த ரெண்டு டாட் வந்து பிடிச்சோம்ல, அது ரெண்டையும் வந்து சேர்ந்த போல் பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு சேர்ந்த போல் பிடிச்சிங்கன்னா அந்த மூணா டாட் வந்து நம்மளுக்கு அழகாக வந்து மடித்து கொடுக்கும். இப்போ ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நீளம் வந்துட்டு நான் வந்துட்டு மூன்றரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் வந்து ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தையல் அடிச்சுக்கலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், மூணு டாட்டையும் வந்து பிடிச்சு எடுத்தாச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து பிடிக்கக்குள்ளே உங்களுக்கு கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்து உக்காரும். இப்போ புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்கும், கொஞ்சம் அமுங்கின மாதிரி இருக்கும், கப் ஷேப் வந்து சரியாக வந்து உட்காராது. அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம டாட் பிடிக்கிற இடத்துல வந்துட்டு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு கேப் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த கப் ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து உக்காரும். பாருங்கள், ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் ஷார்ப்பாக வேணுன்றவங்க ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு இருந்தால் பரவாயில்ல. இப்போ இதே மாதிரியே வந்துட்டு இதையும் வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாக அந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம ஒரு இன்ச்சு அளவுக்கு டாட் பிடிப்போம்ல, அதே மாதிரியே பிடிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் டேப்பை வச்சு அளந்து அதை மார்க் பண்ணி போட்டு தைக்கிறதோட நீங்கள் இந்த மெத்தடில் தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அந்த ரெண்டு டாட்டையும் சேர்ந்த போல் பிடிச்சிங்கன்னா அந்த மூணாவது டாட் வந்து நம்மளுக்கு வந்து அழகாக வந்து கிடைக்கும். அவ்வளோதான் பாருங்கள், தச்சு எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் தச்சு பாருங்கள்.
அவ்வளோதான் பாருங்கள், தச்சு எடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வந்து தச்சு பாருங்கள். நீங்கள் புதுசாக இப்போ தான் தையல் பழகுறீங்க, இப்போ தான் நீங்கள் ப்ளவுஸ் கற்றுக்குறீங்கன்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். உங்களுக்கு கப் ஷேப் வந்துட்டு கரெக்டாக வந்து உட்காரும். நீங்கள் அளவு எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணுறதோட இந்த மாதிரி நீங்கள் வந்து மடிச்சுட்டு அதுக்கப்புறமா அளவு எடுத்து நீங்கள் மார்க் பண்ணி தச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வந்து உட்காரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.